மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து இது மாதிரி எதுவுமே டிஸ்கஸ் பண்ணல. ஆனால் இதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோணுச்சு. ஸோ வந்து லைட்டாக எனக்கு தோணுனதை நான் வந்து உங்களை டிஸ்கஸ் பண்ணுறேன். அது என்னுடைய ஒப்பீனியன். நீங்கள் எப்படின்னு உங்களுடைய இதை கமெண்டில் வந்து சொல்லுங்கள். என்னென்னா, நம்ம வந்து யூடியூப்பில் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய அது வந்து அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லி சொல்லி யூடியூப்பில் வீடியோ போடுறாங்க. அதில் வந்து நிறைய வியூஸ் போகுது. அதுக்கப்புறம் குடும்ப சண்டை, அதாவது இப்போது நம்ம ரீசெண்டாக பார்த்தோன்னா, ரீசெண்டாலாம் இல்லை, அது வருஷ கணக்காகவே நடந்துட்டு தான் இருக்குது. அதாவது பிரக்யா பிரகன் அவங்க அண்ணன் வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நல்லா தெரியும். தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பிரக்யா அவங்க அண்ணன் வந்து பிரகன். இதில் இந்த கதையில் நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது வந்து வீடியோவில் பிரபலமாக இருக்கக்கூடிய சேனல் தான். ஸோ பிரக்யா ஷைன் அவங்க வச்சுருக்காங்க பிரக்யா. அதுக்கப்புறம் பிரகன் வந்து ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அவங்களோட ஒய்ஃப் ஸ்னேகா ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அடுத்து அவங்க அம்மா ஒரு சேனல் வச்சுருக்காங்க. அப்பாவுக்கு மட்டும் தான் சேனல் இல்லை, வேறு அவங்க வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ஒரு சேனல் இருக்குது. ஸோ வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இவங்க வந்து குடும்பத்தில் நிறைய சண்டை போடுறாங்க. கொஞ்சம் வீடியோஸும் மற்ற வீடியோஸும் போடுறாங்க, டான்ஸ் ஆடி ரீமிக்ஸ் பண்ணி போடுறாங்க. அப்புறம் குடும்ப சண்டை போடும்போது நிறைய வியூஸ் போகுது. Millions, 1 million, 2 millions வந்து வியூஸ் போகுது. அந்த வியூஸால் வந்து என்ன செய்கிறாங்க, பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் மற்ற யூடியூபர் வந்து போடுறாங்க. இவங்க வந்து உண்மையிலேயே என்ன செய்கிறாங்க, இந்த யூடியூப்பில் குடும்ப சண்டை வந்து அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா, அதாவது சண்டை வேணுக்கிட்டே போட்டு பணம் சம்பாதிக்கக்கூடிய இதுவா குடும்பமாக, அதோட அவங்க யுக்தியாக அது யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தான் நம்ம இந்த வந்து வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக உண்மையை நம்ம சொல்ல போகணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஒப்பீனியன்ஸ், பிரக்யா வந்து ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு, அதாவது ஒரு 19 ஆர் 20 அந்த ஏஜ் தான் இருக்கும். அந்த ஏஜ்லேயே அவள் 1 லேக் கிட்ட சம்பாதிக்கிறான்னா அதை கண்டிப்பாக நம்ம வந்து எல்லாருமே பாராட்டக்கூடிய விஷயந்தாங்க. ஏன்னா வந்து மேக்ஸிமம் நம்ம பார்த்தோன்னா, நம்ம தமிழ்நாட்டில் படுத்து பார்த்தோன்னா 19, 20 ஏஜில் 1 லேக் கிட்ட சம்பாதிக்கிற கூடிய பொண்ணை நம்ம வந்து பார்க்க முடியுமா? அந்த பொண்ணு சம்பாதிக்கிறா. இதை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து அந்த பிள்ளையை பாராட்டக்கூடிய பொண்ணு, செம டேலண்ட் தான் நான் சொல்வேன். ஏன்னா அந்த பொண்ணு காலேஜ் படிச்சுட்டு இருக்கா. காலேஜ் படிப்புலேயுமே அவள் வந்து என்ன ஃபஸ்ட்டு, அதில் ஃபஸ்ட்டு, இதில் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி நிறைய ஷீல்டெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருக்கா. அப்போ இதை பெற்ற ஒரு தாய் வந்து அந்த பொண்ணை வந்து பாராட்டணும், எப்படி வந்து அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணணும், அந்த சொசைட்டியில் வந்து அவளை வந்து எப்படி காமிக்கணும், அவளை வந்து கொண்டாடணும் தானே. எல்லா பொண்ணுங்களும் படிக்கக்கூடிய ஸ்டேஜில் ஒழுங்காக படிக்காமல் லவ்வோ அல்லது சம்திங் வேறு ஏதாவது தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுற்றி அப்படி டைமை வேஸ்ட் பண்ணக்கூடிய இந்த காலத்தில் அந்த பொண்ணு நல்லா படிக்கவும் செய்கிறா. அதாவது யூடியூப்பில் வந்தாலும் சோசியல் மீடியாவில் வந்தாலும் சோசியல் மீடியா வந்து அவள் எதுக்காக யூஸ் பண்ணிக்கிறா, அதாவது அவளுடைய தேவைகளை நிறைவு செய்கிறது, அது பணம் சம்பாதிக்கக்கூடிய அது ஓகே. அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன் அவளை வந்து நீங்கள் திட்டணும், அதுங்கிற எனக்கு புரியல. ஆக்சுவலாக வந்து அவங்க குடும்பத்தில் வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க, ஓகே. ஃபேமிலியில் வந்து பண்ணக்கூடிய ஒரு மிஸ்டேக் வந்து என்னென்னா, அவங்க வந்து சண்டே வந்து ஓப்பனாக வீடியோ எடுத்து போட்டுறாங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா குடும்பத்துலேயும் சண்டை வராத குடும்பங்கள் கண்டிப்பாக இருக்காது. பிரச்சனைகள் எல்லா குடும்பத்துலேயுமே பிரச்சனை வரும், எல்லா குடும்பத்துலேயுமே என்ன சொல்ல சண்டை வரும், எல்லா குடும்பத்துலேயுமே எல்லாமே கடந்து வந்திருப்போம். எல்லா துன்பங்களும் இருக்க தாங்க செய்யும். எல்லா கஷ்டமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா மனுஷன் வந்து எதுலேயுமே திருப்தி அடைய மாட்டேது. மனுஷங்க வந்து நிறைவே அடைய முடியாது, வாய்ப்பே இல்லை. எந்த மனுஷனும் நான் நிறைவாக இருக்கேன்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டான். ஏதாவது ஒரு விஷயத்தை மண்டையில் போட்டு யோசித்து வாழ்க்கையில் அப்படி இல்லையே இப்படி இல்லையேன்னு பணம் ஃபுல்லாக இருந்தால் கூட ஒரு நிறைவான வாழ்க்கை வந்து இருக்காது. இவங்களுக்குள்ள பாசங்கள்லாம் இருக்க தான் செய்யுது, சரியா? அன்பு, அதாவது பிரகனுக்கு வந்து தங்கச்சி மேலே பாசமே இருக்குது. ஏன்னா வீடியோ போடும்போது சண்டை போடும்போது மட்டும்தான் கொஞ்சம் தகாத வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்களே தவிர, ரெண்டு பேருமே அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்களே தவிர, பிரகன் வந்து தங்கச்சி பாப்பா அந்த மாதிரி வார்த்தைகள் தான் யூஸ் பண்ணுறான். அதே மாதிரி பிரக்யாவை எடுத்துக்கிட்டாலும் அண்ணே, பிரக்யா வந்து ஓகே, அந்தளவுக்கு அண்ணே பாசம் இருக்குது. ஆனால் அவளுக்குள்ளே உள்ளேயும் பாசம் இருக்குது, பிரகனுக்குள்ளேயும் பாசம் இருக்குது. ஆனால் இவங்க வந்து சண்டையை வந்து வீடியோ போட்டு காமிக்கிறதுனால இது வந்து என்னதுன்னா, அந்த சொசைட்டியில் வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த குடும்பம் வந்து மோசமான குடும்பம், அதாவது நல்லா என்ன சொல்ல இப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்களா, அசிங்கமான குடும்பமாக அப்படி வந்து அதாவது ப்ரொஜெக்ட் ஆகுறாங்க. ஆனால் இதுக்கு வந்து காரணம் அவங்க சோசியல் மீடியாவில் போடுறதுனால தான் ரீசன். ஏன்னா வந்து எல்லா குடும்பத்துலையும் இருக்கிறதா, எல்லா குடும்பத்துலையும் சண்டை. நீங்கள் சொல்லுங்கள், என் குடும்பத்தில் சண்டையே கிடையாது, இந்த மாதிரி நாங்கள் சண்டை போட்டது இதெல்லாம் என்னங்க சண்டை, பெரிய சண்டையே இல்லை. என்னென்ன பெரிய பெரிய எவ்வளோ குடும்பத்தில் எவ்வளோ பெரிய சண்டைகள் வந்திருக்கு, எவ்வளோ அசிங்கமான விஷயங்கள் சண்டை நம்ம சண்டையாக வந்திருக்கு, அதெல்லாம் ஓகே. இதில் வந்து இவங்க வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறாங்க. ஆக்சுவலாக ஓகேங்க, அந்த பிரக்யாங்கிற பொண்ணு வந்து எதுக்காக வீட்டை விட்டு வெளியே வந்தா, எதுக்காக வெளியே வந்தா? நான் இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தா? நெவர், இல்லை, அப்படி தானே. அந்த பொண்ணு வந்து என்ன சொல்கிறான்னா, படிக்கக்கூடிய ஸ்டேஜில் நான் படிக்கணும், எனக்குன்னு படிக்கணும், எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து வேண்டான்னு சொல்லிட்டு வந்து மறுபடியும் வந்து படிக்கிறா. படிப்பில் வந்து நல்லா ஃபஸ்ட் மார்க் வாங்குறா. இது வந்து பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம் தானே. வந்து ஒருக்கா சொல்லியிருந்தாங்க, என்னது அவள் வந்து நல்லா பழகிட்டு போயிட்டா. நீங்கள் உங்கள் தங்கச்சி நீங்கள் ஏம்மா தங்கச்சியை வந்து நீங்கள் ஏன் இதில் இன்சல்ட் பண்ணுறீங்க? உங்களை நான் தப்பாக சொல்லணும்னு சொல்லலை. இதில் வந்து நீங்கள் உங்கள் தங்கச்சியை வந்து நீங்கள் வந்து உங்கள் ஆக்சுவலாக நிறைய பேரண்ட் வந்து பொண்ணு வந்து தப்பு பண்ணியிருந்தாலும், அதாவது லவ் பண்ணியிருந்தாலும் இல்லைன்னா தப்பாகவே நடந்திருந்தாலுமே அதை மறைச்சி என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, இன்னொரு மேரேஜ் வந்து அதாவது காதும் காதும் வச்ச மாதிரி பேசி முடித்து கல்யாணம் பண்ணி எப்படியாவது கொடுத்துருவாங்க. இதான் அவங்க குடும்பத்தில் பேரண்ட் வந்து பண்ணக்கூடியது. அதாவது இவ வந்து என்ன சரி ஓகே ஒரு இதில் வந்து சரி நீங்கள் மேரேஜுக்கு ஒரு பொண்ணை ஒரு பையனை பார்த்துருக்கீங்க, அவன் வந்து கொஞ்ச நாள் பழகியிருக்கா, சரி பழகுனதாவே இருக்கட்டுமே, சரி அவளுக்கு அது விருப்பம் இல்லை, அவள் வந்து அதை விட்டு வெளியே வந்துட்டா வந்து படிக்கிறா, அவள் வந்து அதை விட்டு வெளியே வந்து வேற ஒரு பையன் கூட ஓடி போலையே, ஓடி போனால் தானே நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஃபீல் பண்ணணும். அவள் மேலே என்ன தப்பு இருக்குது?
சரி, அவள் கொஞ்சம் திமிரா பேசுகிறாளா? திமிரா இருக்கட்டுமே. அவள் இந்த வயசில் எல்லாமே பொறுப்பாக எல்லாமே சும்மா ஏனாதானோன்னு இருக்கக்கூடிய இந்த ஏஜில், விளையாட்டுத்தனமாக இருக்கக்கூடிய ஏஜில் இந்த அளவுக்கு அவள் மெச்சூராக இருக்கா, இந்த அளவுக்கு டேலண்டாக இருக்கா, இந்த அளவுக்கு அவள் லைஃப் அவளே வழி நடத்திட்டு போகிறேன்னா அவள் கொஞ்சம் திமிரா இருந்தால் தான் என்ன ப்ராப்ளம்? ஏங்க இருக்கதாங்க செய்வா. அவள் 19 20 வயசில் தன்னோட லைஃப்பை அவளே பார்த்துக்கக்கூடிய பொண்ணுன்னா கோவப்படுறது என்ன தப்பு இருக்குது, திமிரா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்குன்னு எனக்கு தெரியல. அதுமாதிரி பிரகனேனை வந்து சும்மா வந்து என்ன சொல்ல தப்பாக சொல்லலை. பிரகனனுக்கும் ஆள் மனசாக தங்கச்சி மேலே பாசம் இருக்குது, வருவாளா சேர்ந்து இருப்பாளா அப்படிலாம் இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளோட இவளுமே கேப் கேட்குறா, பிரக்யா வந்து கேப் கேட்க, அது வந்து வந்து என்ன சொல்றது உண்மைதான். கேப் வேணுங்க. ஏன்னா எல்லா விஷயத்தையுமே நம்ம டக்கு டக்குன்னு சண்டை போட்டோம், வா ஓகே வா சேர்ந்துருவோம், அப்படி சேர்ந்தோன்னா சரியான அந்த சேருதல் இருக்காது, புரிதல் இருக்காது. மறுபடியும் சண்டை வரும், மறுபடியும் நீங்கள் பிரிவீங்க. மறுபடி அதாவது ஒரு சில ப்ராப்ளங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளுக்கு காலங்கள் மட்டும்தான் பதில் சொல்லும். கொஞ்ச நாள் அமைதியாக விடுங்க. அதுதான் அவள் பிரக்யா வந்து கேட்க, எனக்கு கொஞ்ச நாள் ஃப்ரீடம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் வந்து அந்த மைண்டை கொடுங்க. அவங்களுக்குள்ளேயும் கண்டிப்பாக, ஏன்னா ரெண்டு பேருக்குமே மனசுக்குள்ளே வந்து அன்பு இருக்குது, இல்லவே இல்லை நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா சண்டை போடும்போது தான் சண்டை போடுறாங்களே தவிர அவங்களுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே, அதாவது அந்த சின்ன பாப்பாவை நான் வீட்டுக்கு கூட்டு வரும்போது என் மனசு மாறிட்டுங்க. அப்போது எவ்வளோ சண்டை போடுறாங்க, எவ்வளோ திட்டுறாங்க, ஆனால் ஒரு செகண்டில் மாறும் அப்படிங்கிறதுலாம் பெரிய விஷயங்க. எல்லாருக்கும் மாறுகிறது, அந்த அந்த எண்ணங்கள்லாம் டக்குன்னு மாறாது. ஸோ அப்படி இருக்க அவள் கொஞ்சம் டைம் கேட்க, சரி டைம் கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் வந்து அவங்க குடும்பங்கள் வந்து சேரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேசணும் அதான் அது நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, பண்ணக்கூடிய பெரிய தப்பு வந்து என்னென்னா, என்னென்ன தப்போ என்னென்ன சண்டையோ அதெல்லாம் வீடியோ எடுத்து போடுறது தான் பெரிய தப்பு. நீங்கள் அதை மட்டும் போடாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓகே, உங்களுக்கு யூடியூப்பில் இப்போ நான் வருமானம் வந்துட்டு, நீங்கள் சும்மா வீடியோ போட்டாலுமே, சும்மா சாப்பிட்ற வீடியோ போட்டாலுமே வியூஸ் வரதான் செய்யுது. அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக டான்ஸ் ஆடுற வீடியோ போட்டாலுமே வியூஸ் வரதான் செய்யுது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் கொண்டு வரதான் கஷ்டம். இப்போ வந்து நீங்கள் என்னது போட்டாலுமே பிள்ளை சும்மா காமிச்சிங்களா ஓகே வியூஸ் வரதான் செய்யும். அப்புறம் சாப்பிட்டீங்களா வியூஸ் வரும், நீங்கள் போகிறீங்களா வியூஸ் வரதான் செய்யும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் மட்டும்தான் கஷ்டம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இப்போ என்ன போட்டாலுமே வீடியோ வரும். நீங்கள் வந்து அதனால் நீங்கள் வந்து சண்டை போட்ட வீடியோ அதுதான் போட்டு தான் நீங்கள் வந்து என்ன செய்யணும், பணம் சம்பாதிக்கணும். இது மக்களுக்கு நீங்கள் இதெல்லாம் காமிக்கணும் அவசியமே இல்லைங்கம்மா. நீங்கள் வந்து சண்டை போடுறதெல்லாம் பார்த்து மக்கள் என்ன நிறைய பேர் வந்து ஒரு சிலவங்க சப்போர்ட் பண்ணாலும் பிரக்யாவுக்கு ஒரு சிலவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, பிரகனுக்கு கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. பண்ணுறதா இருந்தாலும் நிறைய பேர் திட்டுறவங்களும் இருக்கிறாங்கல்ல, இந்த சைடு திட்டுறவங்களும் இருக்கிறாங்க, அந்த சைடு திட்டுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அது எதுக்கு நம்ம குடும்பத்தை நம்மளை ஏன் கேவலப்படுத்தணும், அப்படி தானே? ஸோ வந்து இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதே மாதிரி நான் பிரக்யாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன் இல்லை, இந்த சைடு பார்த்தாலுமே பிரகன் மனசுலையுமே தங்கச்சி மேலே நல்லா பாசம் இருக்கும். அதேமாதிரி ஸ்னேகா செம அல்டிமேட் கேரக்டருங்க. ஸ்னேகாலாம் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன்.
மாமியாரை நல்லா விதமாக பார்த்துக்கிறதுலையும், அவங்கள அம்மான்னு பேசுறதுலையும், அவங்கள நல்ல ஒரு இதோட யாருமே சில எல்லா மாமியாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லா மாமியாருமே சிலவங்க ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. இவங்க வந்து மாமியார்கிட்ட பழகுற விதங்கள் வந்து நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்னேகாட்ட இன்னொரு விஷயம் என்னென்னா, இது வரைக்கும் எந்த வீடியோலையுமே பிரக்யாவை பற்றி, அதாவது நாத்தனாரை பற்றி வந்து எதுலேயுமே லைட்டாக கூட வந்து எதுவுமே பேசியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்தால் கூட அமைதியாக தான் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நான் வந்து ஸ்னேகா வந்து ரொம்பவே நான் பாராட்டுறேன். எனக்கு இது என்னுடைய ஒப்பீனியன்ஸ், சரியா? அதுக்கப்புறம் அம்மா வந்து என்னென்னா, அம்மாவிட்ட உள்ள மிஸ்டேக் வந்து அப்பப்போ புலம்புறாங்க. அதை வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து பெரியவங்க அப்படி தான் இருப்பாங்கல்ல, எல்லா பெரியவங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, மெச்சூராக இருக்க மாட்டாங்க, சரியா? நம்மளுமே ரொம்ப மெச்சூர் கிடையாது. ஸோ வந்து பெரியவங்க வந்து ஒரு சிலவங்க வந்து அவங்க நிறைய கதைகளை பார்த்துட்டு வந்திருப்பாங்க, நிறைய நிம்மதியில் நிறைய விஷயத்தில் நிம்மதி இழந்திருப்பாங்க. அவங்க பெரியவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்பாங்க. ஸோ வந்து அவங்க வந்து என்ன வீட்டுக்குள்ளே இருந்திருப்பாங்க, ரொம்ப இருந்து வளர்ந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் என்னென்னா ஒரு சின்ன இதனால அவங்களுக்கு தாங்கிக்க முடியாது. ஸோ அதனால தான் அவங்க புலம்புறாங்க, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் மறுபடியும் ஒரு வீடியோ போட்டு அது வந்து அஃபெக்ட் ஆகுது. அவ்வளோதான் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா தான் தொடங்குறாங்க, அவங்க அம்மா தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க, அவங்க அம்மால தான் பிரச்சனை. தாய் அப்படி தான் இருப்பாங்க. தாயால் எத்தனை நாள் பொறுத்துக்க முடியும்? நீங்கள் பசங்க வந்து பொறுத்துக்கிட்டு அது பாட்டுக்கு இருந்துகிட்டே இருப்பீங்க. ஆனால் அம்மாவால் பொறுத்துட்டு பார்த்துட்டே இருக்க முடியாதுமா. ஒரு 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 நாள் ரெண்டு நாள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் இருப்பாங்க? அவங்களுக்கு மனசு கஷ்டப்படும். பிரகன்ட் அவங்ககிட்ட வந்து நான் இந்த வீடியோ மூலமாக என்னென்னா ஒன்றே ஒன்று சொல்ல வைக்க விரும்புகிறேன். என்னென்னா, நீங்கள் வந்து வீடியோ போடுங்க, எல்லாமே போடுங்க, மக்களுக்கு எல்லாமே காமிக்கணும், எல்லாமே ஃப்ராங்காக இருக்கணும், எல்லாம் வெளிப்படையாக காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ காமிங்க, எல்லாமே காமிங்க, உங்களுக்கு சந்தோஷ ஹாப்பினஸை காமிங்க, உங்கள் குழந்தைய காமிங்க, உங்கள் ஒய்ஃப் கூட சேர்ந்து போடக்கூடிய வீடியோவை காமிங்க. ஆனால் வீட்டில் வந்து பிரச்சனைன்னு வரும்போது தயவு செய்து அதை காமிக்கணும்னு நினைக்காதீங்க. பிரக்யாக்குமே சரிதான், பிரக்யாக்குமே சரிதான், பிரகனுக்குமே சரிதான். ரெண்டு பேருமே உங்களுடைய கஷ்டங்களை வந்து நீங்கள் காமிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா வந்து கஷ்டங்கள் வந்து கஷ்டங்களை கூட காமிக்கலாம். ஆனால் இந்த எனக்கு அந்த கஷ்டம் இருக்குது, இந்த பண கஷ்டம் இருக்குது, இல்லைனா இது வாங்குறதுல வீடு வாங்குறதுல கஷ்டம் இருக்குது, அதை கூட நீங்கள் காமிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் சண்டை போடுறதை வந்து காமிக்காதீங்க. சண்டை போடுறதை காமிக்கும்போது உங்கள் ஃபேமிலியை நீங்களே என்ன செய்கிறீங்க, சாக்கடைக்குள்ளே கொண்டு போட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் வீட்டில் உள்ள ஆட்களே நீங்களே அசிங்கப்படுத்திருக்கீங்க, உங்கள் மேலேயே காரி துப்பிட்டு இருக்கீங்க. புரியுதா? நீங்கள் வந்து சண்டை போடுறத வீடியோ எடுத்து காமிக்கும்போது ஒன்றுமே இல்லை. பிரக்யானா பிரக்யா அவன் மேலேயே துப்பிட்டு இருக்கா, பிரகன்னா பிரகன் அவன் மேலேயே துப்பிட்டு இருக்கான், அவ்வளோதான். உங்களை நீங்களே அசிங்கப்படுத்துறீங்க. ஸோ பிரகன் வந்து பிரக்யாவை வந்து சொல்கிறதுனால என்ன சொல்ல, பிரகன் தான் நல்லவன் அப்படின்னு நினைக்க போகிறதில்ல, சரியா? பிரக்யா வந்து பிரகனை வந்து சொல்கிறதுனால கண்டிப்பாக பிரக்யா நல்ல பிள்ளை அப்படின்னு நீங்கள் சொல்ல போகிறது. நீங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சொல்கிறதுனால கண்டிப்பாக வந்து உங்களை நல்லவங்கன்னு யாரும் நினைக்க போகிறதில்ல. உங்கள் ஃபேமிலி, அது உங்கள் ஃபேமிலி தான் அசிங்கப்படுது. உங்கள் மேலேயே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து இப்படி இப்படி நிமிர்ந்து இப்படி துப்புறது, இப்படி மேலே பார்த்து உங்களை துப்புறதுக்கு சமம், சரியா? அதனால வந்து ரெண்டு பேருமே அப்படி தான். பிரக்யாவுமே இருக்கட்டும், பிரக்யா வந்து பிரக்யாவுமே அங்கே ஏதாவது சொன்னால் உடனே டக்குன்னு வீடியோ எடுத்து போட தான் செய்கிறா.
ஓகே, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான். உங்கள் ஃபேமிலி சரியான அன்பான ஃபேமிலி தான். ஆனால் நான் ஏன் அன்பான ஃபேமிலி, நல்ல ஃபேமிலி நான் ஏன் சொல்கிறேன்னா, ஃபேமிலியிலலாம் சண்டை வந்துச்சுன்னா எல்லாருக்குமே டக்கு டக்குன்னு சேரக்கூடிய மனப்பக்குவம் இருக்கவே இருக்காது. நீங்கள் சண்டை போடுறீங்க, அடுத்த நிமிடம் மைண்ட் வந்து மாறி சேரணும்னு மைண்டில் எல்லாருமே வரதான் செய்கிறீங்க. சரியா? திட்டும்போது எவ்வளோ திட்டுறீங்க, அதுக்கப்புறம் சேரும்போது எல்லாரும் டக்கு டக்குன்னு ஓரளவு மாறுறீங்க. மனசு மாறி சரி சேர்ந்துருவோம், நம்ம சேர்ந்துருவோம் அப்படின்னு மனசில் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி மனசு எல்லாருக்குமே வராது. ஒரு தடவை திட்டு வாங்கிட்டேன்னா ரோசத்தோட வாழ்நாள் ஃபுல்லாக பேசாமல் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க இந்த உலகத்தில். சரியா? அதனால் அது இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் செமைய அன்பான ஃபேமிலி, நல்ல செமையான ஃபேமிலி. ஆனால் நீங்கள் வந்து இந்த இந்த ஒரு சில இந்த வீடியோவால் தான், இந்த சண்டை போடுற வீடியோவில் மட்டும்தான் உங்கள் ஃபேமிலிக்கு வந்து என்ன சொல்ல அசிங்கமாக பேர் வாங்குதே தவிர மற்றபடி எதுவுமே இல்லை. சரியா? ஓகே, இதை புரிஞ்சு இது எனக்கு தெரிஞ்ச ஒப்பீனியன் சொல்லிட்டேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் பிரகனோ, பிரக்யாவோ, ஸ்னேகாவோ, அவங்க அம்மாவோ எல்லோரும் தயவுசெய்து என்னை மன்னிச்சுங்க. எனக்கு தோணுதை சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களுடைய விருப்பம். கொஞ்சம் கேப் விடுங்க. கேப் விட்டாலே எல்லாமே ஓரளவு சரியாயிரும். சேரக்கூடிய மைண்ட் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் அந்த பிரச்சனையில் கொஞ்சம் கேப் விட்டிங்கன்னா அந்த பிரச்சனை கொஞ்சம் அப்படியே ஆற போட்டிங்கன்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் சேருங்க. சேர்ந்து மறுபடியும் எல்லாமே சேர்ந்து போடுங்க. ஹாப்பியாக இருங்க. இதான் எனக்கு தோணுச்சு. எனக்கு தோணுதை சொல்லியிருக்கேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. ஓகே, பாய்.